ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம Sai Krish Food channel video பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா டேஸ்டான உப்பு பருப்புங்க. இது பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லாத்துக்குமே இந்த உப்பு பருப்பு பார்த்தீங்கன்னா ரொம்பவே பிடிக்குங்க, டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம வீடியோக்குள்ள போய் எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாங்க. நம்ம வீடியோ நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Sai Krish Food channel subscribe பண்ணிடுங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இப்போங்க உப்பு பருப்பு வைக்கிறது எப்படின்றத இப்போ பார்க்கலாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா தேவையான அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்தாச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா துவரம் பருப்பை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா துவரம் பருப்பை நல்லா கழுவி எடுத்தாச்சுங்க. நான் பார்த்தீங்கன்னா கழுவிட்டு குக்கரில் போட்டு எடுத்தாச்சு. நம்ம குக்கரில் பார்த்தீங்கன்னா இப்போ உப்பு பருப்பு வைக்க போகிறோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதோட சேர்க்கணும் என்னென்ன சேர்க்கணுன்றதை இப்போ பார்த்தோம்னா, நான் பார்த்தீங்கன்னா ஒரு 8 போல் சின்ன வெங்காயம் உரிச்சு எடுத்துருக்கேங்க. ஒரு 5 பல் பூண்டு, ஒரு சின்ன தக்காளி பழம் மட்டும் நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதோடவே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், இதில் பார்த்தீங்கன்னா தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா குக்கர் மூடி போட்டுங்க. நம்ம ஒரு 2 விசில் 3 விசில் விட்டுக்கலாங்க. 3 விசில் நல்லா ரொம்பவே குழைய வெந்துடும். அதனால் 3 விசிலே விட்டுக்கலாங்க. இப்போ 3 விசில் விட்டு பார்க்கலாம். இப்போங்க 3 விசில் விட்டு விசில் பார்த்தீங்கன்னா நல்லா அடங்கிடுச்சு. இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. பாருங்கள், நல்லா பருப்பு பார்த்தீங்கன்னா வெந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பருப்பு மத்து வச்சு லைட்டாக நம்ம பார்த்தீங்கன்னா மசிச்சுட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ இதோடவே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நம்ம உப்பு தேவையான அளவுக்கு அப்படி சேர்த்து நம்ம லைட்டாக அப்படி மசிச்சு விட்டு எடுத்துக்கலாங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு ரொம்ப இருக்கிற மாதிரி இருந்தால் தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு நீங்கள் லைட்டாக மத்து வச்சு லைட்டாக மசிச்சு விட்டுக்கலாங்க. பார்த்தீங்கன்னாங்க மத்து வச்சு நம்ம மசிச்சு விட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம உப்பு பருப்புக்கு தாளிப்பு ரெடி பண்ணிடலாங்க. கடாய் வச்சு அதில் பார்த்தீங்கன்னா தேவையான அளவுக்கு ஆயில் விட்டாச்சு. இதில் இப்போ பார்த்தீங்கன்னா அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது பார்த்தீங்கன்னா நல்லா பொரிஞ்சுக்கணுங்க. பொரிஞ்சதுமே பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருங்க. சின்ன வெங்காயம் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இதோடவே பார்த்தீங்கன்னா அடுத்து கொஞ்சமாக கருவேப்பிலை, காரத்துக்கு தகுந்தாப்படி வரமிளகா கிள்ளி எடுத்துருக்குங்க. இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம நல்லா கலந்து விட்டு வதக்கி விட்டுக்கலாம். இப்போங்க வெங்காயம் பார்த்தீங்கன்னா வதங்கிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதோடவே பார்த்தீங்கன்னா நான் ஒரு அரை தக்காளி பழம் பார்த்தீங்கன்னா எடுத்து நல்லா பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம பார்த்தீங்கன்னா பருப்பு வேக வைக்கும் போதே ஒரு தக்காளி பழம் சேர்த்துருந்தா பார்த்தீங்கன்னா மொத்தமாக 1.5 தக்காளி பழம் சேர்த்துக்கேன், கரெக்டாக இருக்கும்.
இப்போ தக்காளி பழம் நல்லா வதங்கிக்கட்டுங்க. இப்போ பார்த்தீங்கன்னாங்க தக்காளி பழம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக தூளுப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்துட்டு நம்ம மசிச்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா உப்பு பருப்பு, இப்போ அதை இந்த தாளிப்போட அப்படியே சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த உப்பு பருப்பை அப்படியே சேர்த்துக்கலாம். இப்படி நம்ம செய்யும்போது பார்த்தீங்களா உப்பு பருப்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. சூடான சாதத்தில் இந்த உப்பு பருப்பு போட்டு நம்ம பார்த்தீங்கன்னா மேலாப்பில் நெய் ஊற்றி சாப்பிடும்போது டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாங்க. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நம்ம மல்லித்தழை தூவி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டான உப்பு பருப்பு பார்த்தீங்கன்னா நல்ல வாசனையோட ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செமையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா நீங்கள் மறக்காமல் சாய்கிஸ் ஃபுட் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you friends. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோவில் சந்திக்கலாம்.